கட்டையை வச்சு முட்டு கொடுப்பாங்க, சென்றி போடும்போது உடம்பு. ஆனால் தலையை வச்சு முட்டு கொடுக்கறத நான் இப்பதான் பார்க்குறேன். நாங்கள் பெரிதும் நேசித்த கம்யூனிஸ்ட் இயக்கங்கள், அதில் தான் இருந்து வளர்ந்தோம். அதில் எங்கள் அண்ணன் முத்தரசன் மாநில பொதுச் செயலாளர், மதுக்கடையை மூடிட்டா 39,000 பேருக்கு வேலை போயிடும் அப்படின்னு. அண்ணன் 38 லட்சம் பேருக்கு தாலி போயிடுச்சுன்னே, 38 லட்சம் பேர் தாலி எடுத்திருக்காங்க. தம்பி சொல்கிறான்ல, 38.5 விழுக்காடு அப்படின்னா 38,50,000 பேர் இளம் விதவைகள் இந்த நாட்டில். எதிர்கட்சியாக இருக்கும்போது என்ன தெரியுமா அம்மையார் கனிமொழியெல்லாம், இந்தியாவிலே அதிக இளம் விதவைகள் கொண்ட மாநிலம் தமிழ்நாடாக இருக்கிறது. யார் நாடு? இவங்க நாடு தான், இவங்க நாடு தான். அவர்கள் கொடுத்த வாக்குறுதியை தான் நிறைவேற்ற சொல்லி நம்ம கேட்கிறோம், செய்யல. நான் இவ்வளவுக்கு மீறி எங்களுக்கு தெரியாது என்று சொல்கிறார். இதுவரைக்கும் மரக்காணம் இங்கே சேர்த்து 80 பேர், 80 பேரோ 90 பேரோ உயிரிழந்திருக்கிறார்கள் இந்த கள்ளச்சாராயத்தால். இங்கே என் தம்பி கூட பேசு, கள்ளச்சாராயம் நல்ல சாராயத்தில் என்னடா கள்ளச்சாராயம் நல்ல சாராயம், சாராயம் சாராயம் தான்டா. விஷத்துல என்னடா நல்ல விஷம் கெட்ட விஷம், விஷம் விஷம்தான். அரசு கட்சி வித்தா நல்லது, தனியார் கட்சி வித்தா கெட்டதா? ஒழிக்கணும். ஒழிக்கணுமா என்ன செய்யணும்? இவங்களை ஒழிக்கணும். இவங்களை ஒழிக்கணும் என்ன? ஒரே ஒரு ஓட்டு என் தங்கச்சிக்கு போடணும், அவ்வளோதான் செய்யணும். இது ஆட்சியெல்லாம் கிடையாது, இது கொடுங்கோன்மை. இது கொடுங்கோன்மை, இது கொடுங்கோன்மை, கேவலமான ஒரு ஆட்சி முறை, கேடுகட்ட ஆட்சி முறை. மண்ணை பற்றியோ மக்களை பற்றியோ மக்களின் நலனை பற்றியோ எதிர்கால தலைமுறையின் வாழ்க்கை பற்றியோ அதை பற்றி கவலையே கிடையாது. நாங்கள் அடிக்கடி பேசுறது, அரசியல்வாதிகள் எப்போதும் அடுத்த தலைவர்களை அடுத்த தேர்தலை பற்றி தான் சிந்திப்பார்கள், தலைவர்கள் மட்டும்தான் அடுத்த தலைமுறையை பற்றி சிந்திப்பார்கள். இதை அடிக்கடி நாங்கள் பேசிட்டே வந்தோம். இன்னைக்கு ஐயா ஸ்டாலின், நாங்கள் வந்து தேர்தலை பற்றி சிந்திப்பவர்கள் அடுத்த தலைமுறை பற்றி அடுத்த தலைமுறை பற்றி சிந்திக்கிற தெருவுக்கு 2 டாஸ்மார்க் திறந்து வச்சிருக்க. சின்ன சின்ன பிள்ளைங்களை வளைவழியில் பாருங்க, பச்சை பிள்ளைய குடிச்சிட்டு இருக்காங்க, வாங்கி குடிக்கிறான். உங்களுக்கு அனுப்பி விடவா? நான் ரொம்ப நாளாக என் ஸ்டேட்டஸோட வச்சிருந்தேன். கதறி துடிக்குது தமிழ் சமூகம். கணக்கில்லாத போதை, சாராயம் மட்டுமல்ல, கஞ்சா, அபின், கொக்கைன், ஸ்டாம்பு, மாத்திரை. இது செத்தது காரணம் சாராயம் இல்லை, அதுல எலியை கொல்றதுக்கு எலி பேஸ்ட்னு ஒரு மருந்து இருக்குல்ல, இந்த போதை பத்தாதுன்னு அதை கலந்துருக்கான். கணவனும் மனைவியும் குடிச்சிருந்திருக்காங்க, 2 திருநங்கைகளும் தங்கைகள் குடிச்சிருந்திருக்காங்க. எல்லாரும் குடிப்பது ஒரு கலாச்சாரமாக மாத்திய பெருமை திராவிட இயக்கங்களுக்கு உண்டு, குறிப்பாக ஐயா கலைஞர் அவர்களுக்கு உண்டு. எங்கள் தாத்தன் காமராஜ் தெருவுக்கு தெரு பள்ளிக்கூடம் திறந்து படிக்க வைத்தால், இவர்கள் தெருவுக்கு தெரு டாஸ்மாக்கை திறந்து குடிக்க வைத்தார்கள். இவ்வளவுதான் நடந்தது.
என்ன கேளுங்க, ஈராண்டு ஆட்சி, ஈடு இணையற்ற ஆட்சி, ஈராண்டே சாட்சி. நான் கேட்டேன், இதெல்லாம் சொல்றதுக்கு உங்களுக்கு இருக்கா மனசாட்சின்ட்டு. என்னத்தையாவது பேசுறது. இத்தனை பிணங்களையும் பணத்தை போட்டு மூடிடலாம்னு நினைக்கிறாங்க பாருங்க. இன்னும் இருக்கிறவங்கள எத்தனை பேர் உயிரிழப்பாங்கன்னு யாருக்கு தெரியும்? மருத்துவர் என்ன சொல்றாங்க, அவங்க உயிர் பிழைச்சிட்டு வீட்டுக்கு வந்தாலும் எப்படி ஒரு மாசத்துக்குள்ள இறந்துருவாங்க. அங்கே இருந்தாலும் 10 லட்சம் கொடுப்பான், வீட்டில் வந்து இறந்தா என்ன நடக்கும்? ஒன்றும் இருக்காது. பாருங்க, ஒருத்தர் சாக கிடக்கிறாரு, ஒரு மீம்ஸில் உண்மையிலே ஒருத்தர் சாக கிடக்கிறாருன்னு வச்சுக்க, சாக கிடக்கிறாரு, பெரியவங்கெல்லாம் உட்காந்துருக்குறாங்க. எப்படியும் போக போகுது உயிர், அந்த பாலுக்கு பதிலாக அந்த சாராயத்தை ஊற்றி விடு, 10 லட்சமாவது கிடைக்கும். சிரிக்காத, இதுதான் நிலைமை, நாட்டின் நிலைமை தான். வேற மாநிலத்துக்கு போனால் தமிழ்நாட்டிலிருந்து வர்றேன்னு சொல்லிடாத, இந்தியா விட்டு வெளியில போனால் இந்தியாவிலேருந்து வர்றேன்னு சொல்லிடாத. எதையாவது ஒரு நாட்டு பேரை சொல்லிட்டு போ, இல்லைன்னா ஊமை மரியாதை பாபான்னு பேசிட்டு போ. எதையும் பேசி தொலைஞ்சிடாத, ஒரு பயம் மதிக்க மாட்டான் உன்னை. இவ்வளவு இழிவு, இவ்வளவு கேவலம், இவ்வளவு பின்னடைவு, இவ்வளவு வீழ்ச்சி, இவ்வளவு தாழ்ச்சி, உனக்கு ஒண்ணு இல்லை. நீ டாஸ்மார்க் சரக்கை இவர்கள் பாதுகாக்கிற கிடங்கு குடோன் எப்படி இருக்கிறது பார். வலையொலியிலே குளிரூட்டப்பட்ட அறை அழகாக அடுக்கி வைத்து அங்கே வாயிலே காவலர்கள் பாதுகாப்பிற்கு. ஆனால் நீ வெம்பாடு விட்டு உழுது விதைச்சு விளைய வச்ச உணவுப் பொருள், நெல், கேழ்வரகு, கம்பு, இந்த தானியங்களை கொள்முதல் செய்து இவர்கள் சேமித்து வைத்திருக்க கிடங்கு எங்கே? இந்த விக்கிரவாண்டியிலே ஒரு சேமிப்பு கிடங்கு காட்டு பாப்போம், காட்டு. எத்தனை காட்சிகளை நீ பார்க்கிறாய்? நானே போய் நேரில் செஞ்சிருக்க பல நூறு ஆயிரம் மூடைகளை அடுக்கி தெருவில் சின்ன தார்பாய் தெருவில் அப்படியே அடுக்கி தார்பாயை போட்டு தார்பாய் காத்தடிச்சு தூக்கிட்டு போய் மழை வச்சு நினைச்சு முளைச்சிருது நெல். எளிதுன்னு எறும்புதுன்னு நாசமாக்கி என் உழைப்பு கொடுக்குற மரியாதை இவ்வளவுதான், இவ்வளவுதான். இப்ப என்ன தேவைப்படுது? ஒரு தலையில் மாற்றம். ஒன்றிய மாவட்ட தலைநகர்கள் தோறும் உணவுப் பொருளை சேமிக்கிற பாதுகாப்பு கிடங்குகள் கட்டணம். இவர்கள் கட்ட மாட்டார்கள். அவங்க அப்பா பேர்ல ஜல்லிக்கட்டுக்கு திடல், அவங்க அப்பா பேர்ல நூலகம், அவங்க அப்பா பேர்ல பல்நோக்கு தொலைநோக்கு மருத்துவம், இதான் கட்டுவாங்க. இப்ப இருக்கிற மருத்துவமனையில் என்ன கூட்டம் பிதுங்கி வழியுதா? இருக்கிற மருத்துவமனையில பார்க்கிற டாக்டர் மருத்துவருக்கு வேலை கொடுக்க முடியல, காசு கொடுக்க முடியல, சம்பளம் கொடுக்க முடியல. இருக்கிற மருத்துவமனையில பார்க்கிற செவிலியர் பணியை நிரந்தரம் பண்ண முடியல.
எதை நோக்கி நகர்த்தி கொண்டு போறார்கள் என்று அறிவார்ந்த என் மக்கள் சிந்திச்சு பார்க்கணும். கண்ணை மூடிட்டு சும்மா உதயசூரியனுக்கே போடுறது, விட்டா வேற வழியிலையும் சொல்லாத, விட்டு பாரு. உங்கள் வயிற்றிலிருந்தே உங்களிடமிருந்து வந்த உங்கள் பிள்ளைகள் நாங்களே ஒரு பெருவழியாக மாறி நிற்கிறோம் என்று பாருங்கள். இந்திய அரசியல் வரலாற்றிலே என் உடன் பிறந்தவர்களே, என் உயிர் சொந்தங்களே, ஒரு விழுக்காடு 1.1 விழுக்காடு வாங்கிய ஒரு அரசியல் கட்சி அடுத்த தேர்தலில் நின்றதில்லை, வென்றதில்லை, இருந்த இடம் தடம் இருந்ததில்லை. இதுவரை தமிழக அரசியல், இந்திய அரசியலில் எந்த கட்சி 1.1 விழுக்காடு 16 தேர்தலில் 2016 அடுத்த தேர்தலிலே 4 விழுக்காடு, அடுத்த தேர்தலிலே 7 விழுக்காடு, அடுத்த தேர்தலில் 8.19 விழுக்காடு ஏறுது என்றால் ஒரு கட்சி சிறுக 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 வளருது. அடக்குமுறை, ஒடுக்குமுறை, காசு பணத்தை கொட்டி கொட்டி என்ன வந்தாலும் எதிர்த்து போரிடுது என்றால் அது மானத்தமிழ் மறவன், வீர மறவன், என் உயிர் தலைவன் பிரபாகரனின் ரத்த பிள்ளைகளுக்குத்தான் அந்த திமிரு, துணிவு, அந்த தெளிவு, பிடிவாதம் அதெல்லாம் இருக்கும். மற்றவன் தான் கலைஞ்சு ஓடி இருப்பான். எனக்கு தெரியாதா? 1000 கோடி இருந்தா, 500 கோடி இருந்தா, 15 சீட்டு இருந்தான்னு கொடுக்கும் மேலே வாங்கிட்டு பெட்டி வச்சு போயிட்டு தெரியாதா? தெரியாதா? நான் என் வீட்டு அடமானம் வைப்பேன், என் காட்டு அடமானம் வைப்பேன், எதை வேணாலும் அடமானம் வைப்பேன். ஆனால் என் தன்மானத்தையும் இனமானத்தையும் ஒருபோதும் அடமானம் வைக்க மாட்டேன். எந்த பிரச்சனையும் என் தங்கை அபிநயா சொல்ற மாதிரி என் தம்பி தங்கச்சி எல்லாம் பேசி எந்த பிரச்சனையும் தீர்த்திருக்கு? ஒரு பிரச்சனைக்கு முற்று வைத்திருக்கிறார்கள் என்றதாவது இருக்கா? இருக்கா? பாரதிய ஜனதா ராமர் கோயில், ராமர் கோயில், ராமர் கோயில் கட்டிட்டே இருந்துச்சு, கத்திட்டே இருந்துச்சு. இப்ப பேச முடியல. ஏன்? கட்டி திறந்தாச்சு, முற்று. கட்டி முடிச்சிட்டாரா? இல்ல, முதல் தளத்தை கட்டி மேல செட்டப் போட்டு மூடி திறந்துட்டார் அவசர அவசரமா தேர்தலுக்கு. இப்ப என்ன ஆயிடுச்சு? மலையில ஒழுகுது ராமர் கோயில். சிரிக்காத, உண்மையிலே ஒழுகுது. ஏ உண்மையிலே ஒழுகுதுப்பா. எப்படி உண்மையிலே ஒழுகுது? புரட்சி கேட்கிறிய, சமூக நீதி கேட்கிறிய, மாறுதல் கேட்கிறிய, சீமான் செய்து தோற்றிருக்கலாம். ஆனால் எனக்கு முன்னாடி ஒருத்தன் என்னுடைய கொள்கையை பின்பற்றி வென்றிருக்கான். எங்க? ராமர் கோயில் இருக்கிற அயோத்தியிலே பொது தொகுதியிலே ஒரு தாழ்த்தப்பட்ட மகனை நிறுத்தி வென்றுட்டான் அகிலேஷ். பல பேர் நெஞ்சில ஓங்கி ஒரே குத்தா கடப்பாரை வச்சு குத்தி தூக்கி போட்டான். அதை இந்த நிலத்தில் செய்யல. நான் பிரபாகரன் மகன்லடா, செஞ்சுக்கிட்டு இருக்கேன், செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். ஆனா ஜெயிக்க விட மாட்டேன். நீ இங்க என் தம்பி சொன்னால துறை நீ போய் அனுப்பி பெரியார சொல்லியிருந்தா கூட மனசறியும். உதயநிதி எதிர்காலம், எங்களின் எதிர்காலம். உன் எதிர்காலத்தை நானும் ஒரு கை பார்க்க தானே போறேன். என்ன உன் எதிர்காலம்னு பார்க்க தானே பட்டே. நீங்க எதிர்காலம் எதிர்காலம் போவீங்க, நாங்கள் அண்ணன் தம்பி எல்லாம் தெருவில் கோழி கொண்டு விட்டு பண்ணாங்குழி ஆடி அப்படி கிச்சு கிச்சு தாம்பலம் ஆடிட்டு இருப்போம்னு வச்சுக்க. என்ன தம்பி, வரலாற்றிலேயே நீங்க முதன் முதலாக இப்போ தான் உங்க எதிரியை சந்திக்கிறீங்க. நீங்க பார்ப்போம், பார்க்கத்தானே போறோம். எதிர்காலம், அவங்களுடைய எதிர்காலமா ஏதோ சம்மந்தம் இல்லாம அது சொல்லணும். எங்கெல்லாம் ஒரு நாள் உள்ள என் தங்கி தங்கச்சியில் அனுப்பியிருந்தேன்னு வச்சுக்க, தமிழ் தாயின் மீதும் எங்களை பெற்ற எங்கள் உயிர்ப்பால் தந்த எங்கள் தாயின் மீதும் அறிவிப்பால் தந்த தாய் தமிழின் மீதும் எங்கள் உயிருக்கு மேலாக நாங்கள் நேசிக்கிற எங்கள் உயிர் தலைவன் பிரபாகரன் மீதும் ஆணையிட்டு உறுதியேற்கிறேன்னு வந்திருப்பான். உலகம் இந்தியா இல்ல, உலகம் அப்படி அப்படி ஒரு தடவை திரும்பி பார்த்துருக்கோம். இது இன்னைக்கு நடக்கல, ஆனா என்னைக்காவது நடக்காம போகாது, நடந்துரும், நடத்தி காட்டும்.